பாலத்தில் ரொம்ப முக்கியமான வேலை பார்த்துருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிகேஷன் வருமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சென்டர் பிரிட்ஜில் கண்டிப்பாக வருது. அதோட ஒரு அத்தியாயம் தான் இந்த இடத்துல வந்து சேனல் போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் எலக்ட்ரிக்கல் போல்ஸ் தான் ஊண்டிருப்பாங்க அந்த பில்லர்ஸில். இந்த இடத்துல மட்டும் சேனல் போட்டிருக்காங்க. சேனல் போட்டதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்டர் பிரிட்ஜில் வந்து மறுபடி வந்து எந்த ஒரு ஒர்க்கும் வந்து அவங்க கை வைக்க மாட்டாங்க. டபுளிங் போடும்போது வந்து செப்பரேட்டாக எல்லா பில்லர்ஸ்லேயும் வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்னும் வந்து சென்டர் பிரிட்ஜில் வந்து கேபிள் கனெக்ட் பண்ணல. கேபிள்னால் எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா கப்பல் போகும்போது நம்மளோட லிஃப்ட்டை வந்து மேலே தூக்குறதுக்கான அந்த கேபிள் கனெக்ஷன்ஸ் ஒர்க் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ரொம்ப சீக்கிரமே அந்த ஒர்க் ஸ்டார்ட் ஆயிரும். அதே மாதிரி டாப் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரூப் வந்து மூடிட்டாங்க மண்டபம் சைடு உள்ளதில். அது மாதிரி பாம்பன் சைடு உள்ளதில் வந்து அந்த ரூப்போட ஒர்க் வந்து அண்டர் ப்ராசஸில் போயிட்டுருக்கு. அதாவது மேலே வந்து டாப் செக்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து ஓப்பனிங்லேயே நான் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி பாம்பன் சைடு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து நியர்லி வந்து நெருக்கி ஊண்டிட்டாங்க. அந்த பில்டிங் பக்கத்தில் அந்த என்ட்ரன்ஸில் ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊண்டலை. அதுவும் வந்து ரொம்ப சீக்கிரம் ஊண்டிடுவாங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து இதில் வந்து 1000 கிலோ வோல்ட் மின்சாரம் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது ஒரு நாம்ஸ் பிரகாரம் நான் அதை கண்டிப்பாக விசாரித்து தான் போட்டிருக்கேன். ஸோ வந்து இப்போதைக்கு வந்து இந்த இடத்துல வந்து 1000 கிலோ வால்ட் மின்சாரம் வந்து பாய்ச்சப்படும். பாம்பன் பாலத்தில் வந்து ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மின்சாரம் எங்கேருந்து வருது, ஸோ எலக்ட்ரிக்கல் வந்து எப்படி ஒர்க் ஆக போகுது எல்லாத்தையும் வந்து தனியாக வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். சென்டர் பிரிட்ஜில் வந்து கப்பல் போகும்போது எப்படி வந்து அந்த ஒர்க் வந்து நடக்க போகுது, எலக்ட்ரிஃபிகேஷன் சப்ளை வந்து எப்படி இருக்க போகுது. நாம் இப்போ பார்த்தோம்னா வந்து ஃபுல் ஒர்க்கு வந்து இங்கே கிட்டத்தட்ட கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் ஒர்க்கு கீழே போய் நம்ம என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பஸ் பாலத்துலேருந்து கீழே உள்ள ஒரு வியூ பார்த்துருவோம். எந்த மாதிரிலாம் ஒர்க் இருக்குது, இன்னும் எந்தெந்த ஒர்க்லாம் நடைபெற வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத. அந்த சைடு கைப்பிடி வந்து அடைக்க வேண்டியது இருக்குது. அது வந்து ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன வேலைகள் தான் சீக்கிரம் முடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து பெரிய வேலையை முடிச்சு நம்ம ட்ரெயின் வந்து ரன் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி சிக்னலிங் இல்லாமல் இருந்துச்சு, அந்த சிக்னலிங் கூட வச்சுட்டாங்க. அதுக்கான ஒர்க்கும் வந்து இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வேகமாக போயிட்டுருக்கு.
இப்போ நம்ம வந்து கீழே வந்துட்டோம். முன்னாடி போய் பார்ப்போம் நம்மளோட பாலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இன்னொரு 4 அப்டேட்ஸ் தான் நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து என்னடா அப்டேட்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலத்தோட ஒர்க் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிடும். இப்போயே வந்து நம்மளோட வீடியோ வந்து ஷார்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த வேலைகள் நெருக்கி முடிய முடிய நம்மளோட வீடியோவும் ஷார்ட் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த வேலைகள் வந்து கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல என்னென்ன ஒர்க் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன் நம்மளோட பில்லர்ஸ் வந்து எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, கடல் மட்டத்திலேருந்து, அதாவது ரயில் ரோட்லேருந்து எல்லாமே வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ ஒரு பார்க்காதவங்க பாருங்கள். அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் வந்து அந்த ஸ்டோன் வந்து இங்கே ப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கு, அது ப்ளேஸ் பண்ணணும். அதே மாதிரி சைடில் இறங்குறதுக்கான ஏணிப்படிகள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சில இடத்துல தான் வச்சுருக்காங்க, ஒரு சில இடத்துல வைக்கலை. அது வந்து வைக்க வேண்டியது இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாவதுல இல்லை, ஃபஸ்ட்டு இதில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே பழைய பாலத்துலேயும் பார்ப்போம். பழைய பாலம் வந்து கண்டிப்பாக வந்து இங்கே டிஸ்மேண்டிலிங் பண்ணிடுவாங்க. டிஸ்மேண்டிலிங் பண்ணி அது ஒரு மொமெண்டம் ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சிக்னலிங். நம்ம ட்ராக்லேருந்து நம்ம அங்கிட்டு போயிடுவோம். அங்கிட்டு போயிட்டு பார்த்தா தெரியும் எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் வந்து இங்கிட்டு பாம்பன் ஸ்டேஷனோட எண்டு வரைக்கும் இல்லை, ஓப்பனிங் வரைக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. புது பாலம் வந்து கடலில் தான் தள்ளி அமைச்சிருக்காங்க. ஆனால் வந்து பழைய ட்ராக் எப்படி இருந்துச்சோ அந்த இடத்துல வந்து கரைப்பகுதியிலும் ஜாயிண்ட் ஆகும். அதான் நீங்கள் பார்க்குறீங்க பழைய பாலம் இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வந்து நம்மளோட புது பாலம் வந்து இந்த இடத்துல பழைய பாலம் போச்சு, அதே இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காண்டி எந்த ஒரு இடத்துலையும் மாற்றம் பண்ணலை. இதுதான் வந்து அந்த பிளாக்ஸ். இந்த பிளாக்ஸ் தான் உள்ளே வைக்க வேண்டியது இருக்குது. இந்த பிளாக்ஸ் உள்ளே வச்சா தான் நமக்கு அந்த ஈக்குவல் வெயிட் வரும். இப்போ ஒரு 600 டன் வெயிட்னு வச்சுக்கோங்களேன் நம்ம சென்டர் பிரிட்ஜு, இங்கிட்டு ஒரு 300 டன், அங்கிட்டு ஒரு 300 டன், அப்படி தான் வந்து இதை வந்து பிளேஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி ரிமைனிங் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊண்டணும். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மீதி வேலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட மெட்டீரியல் வந்து லாரி மூலியமாக இங்கேருந்து வந்து கொண்டு போக போகிறாங்க. அதையும் நான் காட்டுறேன். அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணோமா அந்த லாரியில் வந்து லோட் ஆகி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இங்கேருந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, பாம்பன் பாலத்தை வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு வியூ கொடுத்துருப்போம். இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு வியூ எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். ஸோ வந்து இதோட வந்து நம்மளோட வீடியோ வந்து முடிய போகுது. அதே மாதிரி பாம்பன் பாலத்தில் அப்டேட் மட்டும் நம்ம கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ரயில்வே அப்டேட்ஸ் நிறையா வரப்போகுது. ஸோ தொடர்ந்து நிறைய ட்ராவல் vlogலாம் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் தாங்க. இதுவரை நிறையா சப்போர்ட் தந்திருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.